வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். படிங்க நல்ல விஷயம் என்னென்னா அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் சப்தமஸ்தானத்தில் செஞ்சிருந்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவாங்க. பொதுவாகவே குரு துலாமை பொறுத்த வரைக்கும் மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. துலாமை பொறுத்த வரைக்கும் கிரகாதிபத்திய வகையில் குரு சுபராக இருந்தாலும் ஸ்தானங்களின் அடிப்படையில் குரு அசுபஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவங்க. ஸோ துலாம் ராசிக்கு எப்போவுமே இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் பாசிட்டிவாகவும் கொஞ்சம் நெகட்டிவாகவும் தான் வேலை செய்யும். பட் இருந்தாலும் பொதுவான வகையில் குருவினுடைய தன்மை அவ்வளவாக கெடுதல் செய்யறதில்லை அப்படிங்கிற காரணத்தினால துலாமிற்கு சாதகமான ஸ்தானங்கள் இருக்கும்போது சில நற்பலன்களும் கொடுத்துக்கிட்டு தான் வருது. பட் எதையும் சுலபமாக கொடுக்காது, கொஞ்சம் பிக்கல் புருங்கல் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். கஷ்டப்பட்டாலும் நினைத்ததை செய்து முடித்ததற்கான திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி தான் கடந்த ஒரு வருட காலம் குரு சப்தமஸ்தானத்துடன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்த இந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு சில எதிர்பாராத நன்மைகள், வாழ்க்கையில் சில திருப்பங்கள், முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சிலவற்றை பார்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க. பட் அதில் கொஞ்சம் சிக்கல்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்களும் அவ்வப்போது உடன் இருந்துக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் நான் எப்போவுமே பொதுவான வகையில் சொல்கிறேன், துலாம் ராசிக்காரங்க எப்போவுமே மற்றவங்களோடு கொஞ்சம் இணங்கி போய் ஆகணும் அப்படிங்கிறது. பட் இயற்கையாகவே இந்த துலாமை மற்ற கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இணங்கி போக விடாது. எவ்வளோதாங்க அட்ஜஸ்ட் பண்ணுறது, குனிய குனிய குட்டிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டை தான் அவங்களுக்கு உருவாக்கும். கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது இதில் கொஞ்சம் நியூட்ரலான அமைப்புகளை பார்த்து வந்திருப்பாங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கான அந்த சாமர்த்தியத்தோடும் தைரியத்தோடும் சில விஷயங்களை எதிர்த்து நிற்கவும் செஞ்சுருப்பாங்க. மற்ற இடத்துலேருந்து ஆப்போசிஷன் வந்தாலும் கூட துணிகரமாக முன்னின்று அதை செயல்படுத்திட்டு வந்திருப்பாங்க. சரி போனால் போகட்டும் அப்படின்னு விட்டுட்டு பின்வாங்காமல் துணிகரமாக நின்று அதை செயல்படுத்தி இருப்பாங்க. சிரமங்கள்லாம் இருக்குதா, இருந்தாலும் அதை எப்படி சும்மா விடுறது அப்படிங்கிற மைண்ட் செட்டை உங்களுக்கு அதிகமாகி இருக்கும். ஸோ காரியங்களில் இந்த தடை தாமதங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட காரிய அனுகூலம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. இது எல்லாத்துக்கும் மேஜர் காரணமாக இருந்தது இந்த குருவினுடைய அமைப்பு தான். ஸோ இப்போ அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறாங்க. சுப கிரகங்கள் மறைவு பெறும்பொழுது கொஞ்சம் சிக்கலான அமைப்பு அப்படிங்கிறது பொதுவான பலன். பட் துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைகளை முழுவதுமாக எடுத்துக்க முடியாது. காரணம், ஸ்தானங்கள் அடிப்படையில் இயற்கையாகவே குரு வந்து மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதி தான். அவர் மறைவு பெறுறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். தவிர நார்மலாக கிரகாதிபத்திய வகையில் பார்க்கும்பொழுதும் இந்த குரு அஷ்டமஸ்தானத்திற்கு வரும்பொழுது பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. சங்கட நிவர்த்திகள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதான். ஏன்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அதற்குண்டான விஷயங்களை அந்த கிரகங்கள் செய்யத்தான் செய்யும். பட் குரு அந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது அவ்வளவாக இருக்காது. சிரமப்பட்டு வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதித்த மன நிம்மதியை கொடுக்கும். பொதுவாகவே இந்த அஷ்டமஸ்தானத்தில் குரு வரும்போது வாழ்க்கையில் பல திருப்பம் தரக்கூடிய விஷயங்கள் அதாவது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஒரு விஷயத்தை முடிக்கணும், இல்லை ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குரு அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய காலங்களை எதிர்பாராமல் டக்குன்னு அப்படியே முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக நம்மளை ஒரு சிலர் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டம் தட்டுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ இந்த குரு அஷ்டமஸ்தானத்தில் வரும்போது அந்த மாதிரியான பழிச்சொற்கள்லாம் மாற ஆரம்பிச்சிடும். சுருக்கமாக சொல்லணும்னா இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி மற்றவங்க ஒரு முத்திரை குத்தி வச்சுருப்பாங்க. பட் இவங்க அப்படி இல்லை அப்படிங்கிற காமிக்கிற விதமாக இந்த அஷ்டமஸ்தானத்துக்கு குரு வேலை செய்யும். ஸோ நார்மலாகவே இந்த அஷ்டமஸ்தானத்தில் குரு இருப்பது அப்படிங்கிறதும் ஒரு வகையில் சாதகமான அமைப்புகள். அதாவது பல காலங்களாக கஷ்டப்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது கொடுக்கும். மெயினாக குடும்ப ரீதியான சிக்கல்கள், பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய இந்த போட்டி பொறாமைகள், ஏற்றத்தாழ்வுகள், சொத்துக்கள் வகையில் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து சுகங்கள் வகையிலிருந்து வந்த வில்லங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விலக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகனம் யோ அப்படிங்கிறதெல்லாம் அமைய ஆரம்பிக்கும். கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்கள்லாம் செய்து வருவாங்க. இல்லை குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் செய்து வருவாங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு உண்டாகும். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சடன் சேஞ்சஸாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் இப்படி வராது, நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கிறது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு மாற்றத்தோட அந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடுவதை பார்க்கலாம். ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கொடுக்கல அப்படின்னாலும் கூட பிரச்சனைகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகளையாவது இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது கொடுக்கும். நார்மலாகவே இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் சிக்கல்கள் தான், அதாவது கொஞ்சம் தடை தாமதங்களும் இழுபறியான விஷயங்களும் இருக்கும். பட் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். நிறைய துலாம் ராசிக்காரங்க இதற்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை, இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான பிம்பத்தை பார்க்க முடியும். உங்களாலேயே அதை வந்து தனியாக ஃபீல் பண்ண முடியும். முன்னாடியெல்லாம் நான் அப்படி இருந்தேன், பட் இப்போ நானே மாறிட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கே ஃபீல் பண்ண முடியும். அதே போல் நிறைய புதிய விஷயங்களை செய்தே வைக்கும். அதாவது முடிக்கவே முடியாத பல சவால்கள் நிறைந்த விஷயங்களை இந்த முறை சிறப்பாக செயல்படுத்தி முடித்து காட்டுவீங்க. இது வரைக்கும் உங்களால் மறுக்கப்பட்டு வந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது கைகூடும். நிறைய பேருக்கு நிறைய புதிய இடங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைகள் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஏற்கனவே துலாம் ராசிக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக ரொம்பவுமே சிரமப்பட்டுட்டு வர்றாங்க.
எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் எந்த ஒரு விஷயம் சரியான முறையில் கை கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் சுய ஜாதக அமைப்புகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்க மட்டும் கொஞ்சம் சிறப்பான நிலைகளை பார்த்துட்டு வருவாங்க. பட் இருந்தாலும் மன ரீதியான திருப்திகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது தொழில் வேலை உத்தியோக ரீதியாக துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் லேக் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஏதோ ஒரு சங்கடத்தை மன வருத்தத்தை அவ்வப்போது காட்டிக்கிட்டு தான் இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த மாதிரியான சூழல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. அதே போல் இந்த வேலை வாய்ப்புகள் தொடர்புடைய விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல முறையில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக வெளிநாடுகள் போகணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், பட் ஏதோ ஒன்று வந்து தடுத்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா எல்லாமே கேன்சல் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது கைகூடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்யும்போது அதுக்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்வதை பார்க்கலாம். மெயினாக இந்த திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரங்க நிறைய புதிய இடங்களுக்கு போய் வேலை செய்வது, பொருள் ஈட்டுவது போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மைகளே கொடுக்குது. குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிற பெரும்பாலும் கட்டுக்குள்ளேயே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் கூட உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான அமைப்புகளையே கொடுக்குது. ஏன்னா இதற்கு முன்னாடி எல்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்கள், பற்றாக்குறைகள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். இதற்கு முன்னாடியெல்லாம் நம்ம எப்படி இருந்தோம், ஏன் இப்போல்லாம் அப்படி இருக்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசனைகள் அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். பட் அந்த மாதிரியான குடும்ப உறவுகளுக்குள்ளேருந்து வந்து மனக்கசப்புகள் அப்படிங்கிற அந்த டைம்ல வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. பட் இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் பட்டுமிடாமலும் இருக்கிறதே நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உறவுகள் வகையில் பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்காது. சந்தோஷம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத விட சங்கடம் கொடுக்காம கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க அப்படிங்கிறதான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஸோ குடும்ப உறவுகளுக்குள்ளே அனுசரித்து போய்கிட்டாலே இந்த சங்கடங்கள் அப்படிங்கிறதை தவிர்த்துக்க முடியும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை இது ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யுது. சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது, அதே அளவுக்கு பாதகமான அமைப்புகளும் சிலது இருக்கத்தான் செய்யுது. ஸோ அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குறிப்பாக பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தையோடு கையாண்டு வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக வேலை செய்யுது. காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நார்மலாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ப்ரிடிக்ஷனே பார்த்திங்கன்னா திருமண யோக வாய்ப்பு அப்படிங்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ குருவினுடைய அமைப்பும் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த திருமண yogam அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் நல்ல முறையிலே வேலை செய்யும். இந்த காலகட்டங்களில் காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளிலே இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களை பூர்த்தி செய்துட்டு வருவீங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்றவற்றை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். பட் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கக்கூடிய வகையிலும் விரயங்களை கொடுக்கக்கூடிய வகையிலும் தான் செயல்படும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகளை நினைத்து கொஞ்சம் வருத்தப்படவும் செய்வீங்க. இந்த காலகட்டங்களில் குழந்தைகளுடைய வயதுக்கேற்ப கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது மனஸ்தாபங்களை குறைக்க வழிவகுக்கும். மற்றபடி தனிப்பட்ட முறையில் குழந்தைகளுக்கான விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்படி தான் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் பர்சனல் கேர் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்படும். சின்ன சின்ன உடல்நல ரீதியாக டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பர்சனலாக கேர் எடுத்துக்க வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியான விஷயங்களும் அப்படி தான் கொஞ்சம் கட்டுக்கோப்போடு இருப்பது நல்லது. வரவு செலவுகள் கணக்கு கச்சிதமாக வச்சு செயல்படுறது நல்லது. மூடித்தனமாக செலவுகளை மேற்கொள்ளாதீங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டு. நார்மலாக பொருளாதார ரீதியாக கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலைகள், ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்தில் போகும்பொழுது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே இந்த பொருளாதார நிலைகளை ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுவதால் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாது. கடன் வாங்கினவங்களே பார்த்திங்கன்னா திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நீங்கள் போய் கடன் வாங்கினா கூட இதை வச்சு சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பட் உங்களுக்கு கால நேரம் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காது. ஏதாவது ஒரு விஷயங்களை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்கங்க. முடியாத பட்சத்தில் கைமீறி போகாமல் பார்த்து கொள்வது நல்லது. இப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. மாணவர்களுக்கு முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் மாணவர்கள் கொஞ்சம் சிரத்தையோடு செயல்பட வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு இந்த கல்வி வித்தை ரீதியான இடமாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களும் நிறையவே ஏற்படும். மெயினாக இந்த டைமில் பார்த்திங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்வி வித்தைகளுக்காக வேறு வேறு இடங்களுக்கு போய் ப படிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கூட அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தவிர மேல் படிப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக அமையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் பெரிய அளவில் பலன் கொடுக்காதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்க வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது தான் இருக்கும். இது வரைக்கும் நல்லவங்களாக இருந்தவங்களாம் இப்போ கெட்டவங்களாக தெரிவாங்க. இதற்கு முன்னாடி கெட்டவங்களாம் இருந்தவங்களாம் இப்போ நல்லவங்களாக தெரிவாங்க. என்னதான் நடக்குது அப்படிங்கிறதே புரியாத ஒரு நிலை தான் இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அமையுது. ஸோ துலாம் ராசிக்காரங்க இவங்க வகையில் குழப்பங்களை தவிர்த்து கொஞ்சம் தள்ளி இருந்து செயல்பட்டு வருவதே அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பல நிலைகளும் சாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் மறைமுக ஆதாய அமைப்புகளுடைய செயல்படுது. டைரெக்டாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எதையும் எதிர்பார்க்க முடியாது. சடனாக சில சேஞ்சஸ் மாதிரி டக்கு டக்குன்னு மாற்றங்களை உருவாக்கி கொடுத்துரும். கொஞ்சம் சுதாரித்து அதை புரிஞ்சு அனுசரித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் பல சாதகமான அமைப்புகளையும் துலாம் ராசிக்காரங்க பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.